ஸோ முகத்தில் பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, முகத்தில் வந்து முகப்பரு, அதாவது பிம்பிள்ஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து முக்கியமான காரணம் நம்ம பாடி ஹைட்ரேட்டாக இல்லாமல் இருக்கிறது, அதாவது தண்ணி அதிகமாக குடிக்காமல் இருக்கிறதுனால முகப்பரு வரலாம், பாடி ஹீட் அதிகமாக ஆகுறதுனால. ஸோ நம்மளோட ஸ்கின்னான கன்னத்தில் பார்த்தோன்னா சாஃப்டான ஸ்கின் இருக்கிறதுனால அதில் பார்த்தோன்னா வந்து நமக்கு பிம்பிள்ஸாக வந்துடுது. ஸோ அதனால் அதிகமாக தண்ணி குடிங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் இருக்கிறது, ஸோ குளிக்காமல் இருக்கிறது. ஸோ இப்படி பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸில் பார்த்தோன்னா அந்த ஸ்கின்னில், கன்னத்தில் இருக்க ஸ்கின்னில் அதிகமாக டேர்ட்டி, அதாவது அழுக்கு ஃபார்ம் ஆகி ஸோ அது பார்த்தோன்னா பிம்பிளாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வெளியே போயிட்டு வந்தாலோ, அப்படி இல்லாட்டி வீட்டில் நீங்கள் ரொம்ப நேரம் ஒர்க், அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எதாவது பண்ணாலோ நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் போட்டு உங்கள் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த காரணம் பார்த்தோன்னா, ஸோ இதெல்லாம் பண்ணாலும் உங்களுக்கு பிம்பிள்ஸ் வருது ப்ரோ அப்படின்னா சில லெமன், அப்புறம் பார்த்தோன்னா வந்து இந்த மாதிரி ஹோம் ரெமிடிஸ்லாம் வந்து நிறையா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி பண்ணுறதுனால உங்கள் பிம்பிள்ஸ் வந்து ஓரளவுக்கு க்யூர் பண்ண முடியும். சில பேருக்கு பார்த்தோன்னா ஏஜ் அட்டன் பண்ணுறதுனால அதிகமாக பிம்பிள்ஸ் வரலாம், அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுறதுனால பிம்பிள்ஸ் வரும். ஸோ அந்த பிம்பிள்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ போக போக அந்த பிம்பிள்ஸும் போயிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸை பாப் பண்ணுறத, அதாவது இருக்கிற பிம்பிள்ஸை நல்லா கிள்ளி விட்டுட்டு ஸோ அது பார்த்தோன்னா வந்து நிறைய பிம்பிள்ஸ் வரும். ஸோ அது மாதிரி பாப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க.